ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாருமே ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று நீண்ட ஆயுசோடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஆண்டவரிடத்துல வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால எனக்கு வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னா, இங்க பாருங்க, டொட்டராய், இது வந்து நாவல் பழம். இந்த நாவல் பழத்தை வச்சு சூப்பரா ஒரு ஜூஸ் நான் வந்து உங்களுக்கு செய்து காட்ட போறேன். ஆக்சுவலி இந்த நாவல் பழத்துல நிறைய சத்து இருக்கு. நம்ம ஊர்ல இதை வந்து பிளாக்பெரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டான சீசனுக்கு தான் இந்த நாவல் பழம் கிடைக்கும். எல்லா டைமும் நமக்கு நாவல் பழம் கிடைக்காது. ஆக்சுவலி மோஸ்ட்லி நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சீசன் டைம் தான் எல்லா ஃப்ரூட்ஸும் கிடைக்குது. ஆயினி பழம்னாலும் சரி, நாவல் பழம், மேங்கோ, மற்ற மாதிரி கொஞ்சம் ரேரானது எல்லாமே வந்து அந்த சீசனுக்கு வந்து நிறைய கிடைக்கும். ஆல்மோஸ்ட் இப்போ வந்து சீசன் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. நாவல் பழம் வந்து கொஞ்சம் இடத்துல தான் கிடைக்குது. செம்ம ரேட்டும் கூட. இது வந்து ஒரு கிலோ வந்து 200 ரூபா. நான் வந்து அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். இதை வச்சு நான் இன்னைக்கு வந்து சூப்பராக ஒரு ஜூஸ் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். நீங்கள் வீடியோவை மாத்திரம் ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் நான் வந்து இந்த ஜூஸை வந்து எப்படி பண்றேன், அதில் என்னெல்லாம் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். வாங்க நம்ம ஜூஸ் செய்யலாம். ஜூஸ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த நாவல் பழத்தை வந்து இதுல இருக்க உள்ள இருக்க கொட்டையை எடுத்துட்டு மேலே இருக்க வந்து சதையை மாத்திரம் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி அரிஞ்சு எடுக்கணும். பார்த்தீங்களா, இந்த கொட்டை தனியாக வந்துட்டு இது மாதிரி சதை தனியாக வரும். இது மாதிரி நம்ம வந்து எல்லா பழத்தையுமே நம்ம வந்து அரிஞ்சு எடுத்துருவோம். இது வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம வந்து சும்மா உப்பும் போட்டு லைட்டா மிளகு பொடியை போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். அது ஈஸி வேலை. ஜூஸ் போட்டா அது வந்து கொஞ்சம் நம்ம வந்து டைம் எடுக்கும். ஆனால் நிறைய பழத்தை ஒன்னோட நம்ம வந்து ஜூஸாட்டு குடிச்சிடலாம். ஃப்ரூட்ஸ்னா கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா சாப்பிடணும், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் வந்து சும்மா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், ஜூஸ் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்டா இருக்கு, நல்ல ஸ்வீட்டா இருக்கு. எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு கடைசியா வந்து மொத்தம் எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டி தரேன். அதை வச்சுதான் நம்ம வந்து ஜூஸ் போடலாம். சரியா? இங்க பாருங்க, நாவல் பழத்தை வந்து நான் வந்து கட் பண்ணிட்டு இவ்வளோ வந்திருக்கு. கட் பண்ண பிறகு இதை வந்து சீவி சீவி கட் பண்ணேன். பார்த்தீங்களா, இது மாதிரி கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இது வந்து கொஞ்சம் அது இனிப்பு வேணும் பார்த்தீங்களா, இதில் ஆல்ரெடி நல்ல இனிப்பு இருக்குது, அதனால் கொஞ்சம் இனிப்பு வேணும்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் வந்து டேட்ஸ் எடுத்திருக்கேன். பாருங்க, டேட்ஸ் உள்ள அந்த சீடெல்லாம் எடுத்துட்டு வச்சிருக்கேன். இது வந்து போட்டோம்னா கொஞ்சம் கூட நல்ல டேஸ்ட் வரும். எல்லாமே இந்த சீனியும் போடலாம். சீனி வந்து வேண்டாம், அது வந்து நம்ம வந்து ஹெல்த்தியாக வீட்டில் செய்து குடிக்கிறது தானே. அதனால நம்ம வந்து இது மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸு டேட்ஸ் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இது கூட வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீமை வந்து சேர்ப்பேன். நான் வந்து இப்போ வந்து நான் வந்து ஜூஸ் வந்து எப்படின்னு சொல்லிட்டு அடித்து காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஜூஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு நான் வந்து பாருங்க, இந்த நாவல் பழத்தை வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த நாவல் பழத்தை வந்து உள்ள இருக்க அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு சூப்பராக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து இந்த மிக்சி ஜாரில் போடலாம். இந்த மிக்சி ஜாரில் வந்து எல்லாத்தையுமே போட்டு ஒரே அடியாக தான் நான் வந்து ஜூஸ் அடிக்கிறேன். நிறைய இருந்துன்னா ரெண்டு டைமாக கூட போட்டுக்கலாம். இது எனக்கு இவ்வளவுதான் இருக்கு, அதனால வந்து ஜாரம் பெரிய ஜாரனால ஒரே டைம்ல போட்டு எடுக்கிறேன். இங்கே பாருங்க, நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த டேட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த டேட்ஸை நான் வந்து போடுறேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்னன்னா ஐஸ்கிரீம். எனக்கு வந்து பிஸ்தா தான் கிடச்சி. வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி என்ன ஃப்ளேவரில் உங்களுக்கு இருந்தாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். எனக்கு வந்து இந்த பிஸ்தா இருந்தது கிடைச்சதுனால நான் அதையே வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்க, மிக்சியில வந்து எல்லாத்தையும் போட்டுட்டேன். என்னதெல்லாம் போட்டிருக்கேன்ட்டு ஒருக்கா கூட சொல்றேன். நம்ம கட் பண்ண வந்து நாவல் பழம், அப்புறம் வந்து டேட்ஸு. நீங்க டேட்ஸ் இல்லைன்னா வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஐஸ்கிரீம் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு என்ன ஃப்ளேவரில் வந்து ஐஸ்கிரீம் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃப்ளேவர் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இதை அரைக்கிறேன். பாருங்க, அரைக்கும் போது அது கலர் பாருங்க, பர்பிள் கலர்ல இருக்குது. சூப்பரா கலரே வந்து ரொம்ப அடிப்பொலியா இருக்கு. இங்க பாருங்க, இது மாதிரி கட்டியா ஆயிருக்குது. நம்ம இதுல வந்து இனி கொஞ்சம் பால் சேர்க்க போறோம். பால் சேர்ப்போமா? கொஞ்சம் வந்து பால் சேர்க்கிறேன். இதே மாதிரி ஒரு கப்புக்கு வந்து பால் சேர்த்துட்டேன். இப்போ வந்து கரண்டி வச்சு இதை நல்லா வந்து கிண்டி, ஏன்னா டேட்ஸ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால வந்து அது கொஞ்சம் அரையிறதுக்கு லேட் ஆகும். மற்ற மாதிரி நமக்கு நாவல் பழம் எல்லாம் சீக்கிரமா அரைஞ்சிரும். இந்த டேட்ஸ் போட்டிருக்கிறதுனால அது கொஞ்சம் வந்து அரையணும். நம்ம வந்து சீனி போட்டோம்னு வச்சுக்கோங்க, உடனே அரைஞ்சிரும். நம்ம வந்து இதை வந்து இப்போ வந்து அரைக்கலாம்.
கலரும் பாருங்க, கலர் உண்மையாவே கலர் பயங்கர அட்ராக்டிவான கலரா இருக்கு. ஆக்சுவலி நாவல் பழம் வந்து ரொம்ப நல்லது. நாவல் பழத்துல உள்ள அந்த வித்து இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கொட்டை, அதை வந்து நம்ம வெயில்ல காய வச்சு டீ குடிப்போம்ல, அந்த டீக்கு கூட ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கி குடிப்பாங்க. அது சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ண தான் செய்யாங்க. நானா யூஸ் பண்ணிட்டு இல்லை, ஆனா சொல்லுவாங்க நாவல் பழம் வந்து சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லது, அது வந்து நிறைய வந்து சீசன் டைம்ல வந்து நிறைய வாங்கி சாப்பிடலாம், அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே இயற்கையாவே நமக்கு கிடைக்குது. இந்த மாம்பழம், பலாப்பழம், நாவல் பழம், கொய்யாக்காய் எல்லாம் வந்து ரொம்ப நல்லது. சுகருக்கும் ரொம்ப நல்லது, டயட் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது கொய்யாக்காய். அதே போல நாவல் பழமும் வந்து one of the best fruit. இது நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த நாவல் பழம் எங்க வீட்லயுமே மரம் இருக்குது. இந்த கையில வெண்ணெயை வச்சுட்டு தெருவெல்லாம் வெண்ணெய்க்கு திரிவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல எங்க வீட்லயே நாவல் மரம் நிக்குது. ஆனா நான் வந்து இங்க ஊருக்கு வந்திருந்தனால எனக்கு தெரியல நாவல் மரத்துல நாவல் பழம் காய்ச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ திடீர்னு இந்த நாவல் பழம் வாங்கின பிறகுதான் ஐயோ நமக்கு வீட்லயே ஒரு நாவல் பழம் மரம் நின்றுச்சு, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தாச்சுன்னா ஆல்மோஸ்ட் சீசன் எல்லாம் தீர்ந்துட்டு அதுல நிறைய அது தென்னம்பிள்ளையெல்லாம் நிறைய அப்படியே தொழிஞ்சு அப்படி கடந்து ரொம்ப கவலையா இருந்தது, ஐயோ நம்ம இதை பார்த்துருந்தோம்னா பறிச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு. நான் ஆனாலும் கொப்புல கொஞ்சம் நாவல் பழம் பழுத்து கிடந்ததெல்லாம் நான் வீடியோ எடுத்தேன். அதே நான் வந்து இந்த வீடியோ கூட நான் வந்து உங்களுக்கு போட்டு விட்டுறேன். உண்மை எங்க வீட்லயே நாவல் மரம் நிக்குது. அது வந்து இதே மாதிரி பெரிய பழம் இல்லை, இதோட கொஞ்சம் சின்ன பழம். ஆனா வந்து டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. நான் கீழே இருந்ததை கொஞ்சம் பறிச்சு பறக்கி பறக்கி சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா தான் இருந்தது. நாவல் பழம் எங்க கண்டாலும் நீங்க வந்து வாங்கி சாப்பிடுங்க. கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனாலும் வந்து சீசனுக்கு தானே நமக்கு கிடைக்குது. அதனால வந்து நம்ம சும்மா எப்படி ஜூஸ் குடிக்காம இருந்தாலும் சும்மாவே குடிக்கலாம். ஆனா ஜூஸ் நம்ம வந்து ஒன்ஸ் நம்ம ட்ரை பண்ணலாம், நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு அப்படி குடிக்கலாம். பிள்ளைங்க கூட சில பிள்ளைங்களுக்கு நாவல் பழம் வந்து புளிப்பா இருக்குதுன்னு சாப்பிட மாட்டாங்க. அதுல இந்த சீடு வந்து பெருசா இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து இதே மாதிரி ஜூஸ் போட்டு பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்ப நம்ம வந்து ஜூஸை வந்து ரெடி பண்ணிடுவோம். இங்க பாருங்க, ஜூஸ் வந்து நான் கப்பில் ஊத்திட்டேன். இது மாதிரி பாதி போல ஜூஸை ஊத்திட்டு இதுக்கு மேல நம்ம வந்து ஐஸ்கிரீம் கொஞ்சம் போடலாம். ஐஸ்கிரீமை கண்டா பிள்ளைங்க கண்டிப்பா சாப்பிடுவாங்க, அதனால ஐஸ்கிரீம் வந்து போட்டு கொடுக்கலாம். ஐஸ்கிரீம் கப்பில் விழப்பட பாடு. அதுக்கப்புறமா வந்து இந்த ஜூஸை நம்ம வந்து ஊத்திக்கலாம்.
உங்களுக்கு திக்கா வேண்டாம், ஜூஸ் திக்கா வேண்டாம், கொஞ்சம் வந்து எங்களுக்கு லூஸா குடிக்க வேணாம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கூட நீங்க வந்து ஜூஸ் அடிக்கலாம். அப்போ உங்களுக்கு திக்கா இருக்காது. இது கொஞ்சம் திக்கா தான் இருக்குது குடிக்கிறதுக்கு. இது மாதிரி ஒரு கப்பு டயட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது மாதிரி ஒரு கப்பு குடிச்சாலே போதும், கொஞ்ச நேரத்துக்கு பசிக்கவே செய்யாது. இதுக்கு மேல வந்து நான் இப்ப பாருங்க ஜூஸை ஊத்திட்டு இதுக்கு மேல வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீம் சேர்க்கலாம். இங்க பாருங்க, சூப்பரான ஒரு நாவல் பழம் வந்து ஜூஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிட்டு. நான் இப்ப எனக்கு பிள்ளைய கூப்பிட்டு அவள்கிட்ட வந்து எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குது பார்த்து சொல்லு, குடிச்சிட்டு சொல்லு அப்படின்னு சொல்ல போறேன். குடிச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லா.
ம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஐஸ்கிரீம் மாத்திரம் இல்ல, இந்த ஜூஸையும் குடிச்சிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
ம்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா. நானும் வந்து இங்க கொஞ்சம் ஜூஸ் இருக்கு, அதையும் வந்து இந்த கப்பில் ஊத்தி நானும் வந்து குடிக்க போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி நீங்க வந்து ஜூஸ் குடிச்சிருக்கீங்களா, நாவல் பழத்துல ஜூஸ் குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து வந்து நான் போடுற எல்லா வீடியோவும் வந்து நீங்க வந்து டெய்லி பாருங்க. நான் டெய்லி மேக்ஸிமம் வந்து டெய்லி போட்டுட்டு தான் இருக்கேன். சம்டைம் போட முடியாமலாம் ஆகும். போடுற வீடியோவை நீங்க பாருங்க, பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரத்துல வந்து நம்ம சேனலுக்கு வந்து ஒரு நேம் வைக்க போறோம். நம்ம சேனலுக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இப்போ வந்து நாவல் பழம் ஜூஸ் வந்து குடிக்க போறேன். உண்மையாவே ரொம்ப டேஸ்டா இருக்கு, நல்ல டேஸ்டா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி நாவல் பழம் கிடச்சுன்னா வந்து ஜூஸ் இதே மாதிரி ஐஸ்கிரீம் டேட்ஸ் இல்லைன்னா சுகர் போட்டு கொஞ்சம் மில்க் இல்லைன்னா தண்ணி ஊற்றி இதே மாதிரி ஜூஸ் அடிச்சு பார்த்து நீங்கள் குடிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பிள்ளைங்களுக்கும் ரொம்ப நல்லது, நமக்கும் வந்து குடிக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாவல் பழம் கிடச்சுன்னா மிஸ் பண்ணாதீங்க, எங்க இருந்தாலும் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க.
Thank you.